தமிழன் நம்முடைய SATHIYARAJ அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏனென்றால் மிக மிக தகுதி வாய்ந்தவருக்கு அந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் சொன்னார், அதை பெறுவதில் நான் பெருமைப்படுகிறேன், உங்களுக்கு வழங்குவதிலே நான் பெருமைப்படுகிறேன். அதுதான் உண்மை. கலைஞருடைய கனதரிக்கக்கூடிய வசனத்தை பேசி நடித்தவர், தந்தை பெரியாராகவே வாழ்ந்து காட்டியவர். ஆகவே அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. கலை உலகத்தில் இருந்து கொண்டே தன்னுடைய பகுத்தறிவு உணர்வை, சுயமரியாதை அந்த எண்ணத்தை, திராவிட கொள்கைகளை மறைக்காம, எதை பற்றியும் கவலைப்படாமல் துணிச்சலாக பேசக்கூடியவர் நம்முடைய SATHIYARAJ அவர்கள். சில நாட்களுக்கு முன்பு இதே அரங்கத்தில் திராவிடமே தமிழுக்கு அரண் என்ற சிறப்பு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி அதிலே சிறப்பான துணிச்சலான கருத்துக்களை எல்லாம் எடுத்து பேசியிருக்கிறார் நம்முடைய SATHIYARAJ அவர்கள். அவருக்குத்தான் கலைஞர் விருது இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. நடிகர் சிவகுமார் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் தான் கலைஞர் வசனங்களை பேசி நான் கற்றுக்கிட்டேன் என்பதை பற்றி அவரே குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இன்னைக்கு நடிகராக இருக்கிறதாகவும், அதனால்தான் இன்றைக்கு நான் நடிகராகவும் மின்னி கொண்டிருப்பதாகவும், தான் நடிகனாக ஆனதற்கு கலைஞர் என்ற ஆசிரியர் தான் காரணம் என்று எல்லா கூட்டத்திலையும் பேசிக்கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய SATHIYARAJ அவர்கள். அதேபோல மக்கள் திலகம் MGR இடத்திலும் மரியாதை வச்சிருக்கக்கூடியவர் நம்முடைய SATHIYARAJ அவர்கள். கலைஞர் மேலே தனக்கு இருக்கிற மரியாதையை மறைக்காதவர் என்பதுதான் அவருக்குள்ள பெருமை. அவருக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ராஜரத்ன விருதை திருப்பாம்புரம் TKS Meenakshi Sundaram அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். திருப்பாம்புரம் இசை குடும்பத்தைச் சேர்ந்தவர், தலைவர் கலைஞருடைய கையால் கலைமாமணி விருது பெற்றவர். மக்கள் திலகம் MGR அவர்களால் தமிழ்நாடு அரசவை கவிஞர் என்ற விருதை பெற்றிருக்கக்கூடியவர். அவருக்குத்தான் இன்றைக்கு நான் ராஜரத்னா விருதை வழங்கியிருக்கிறேன். தமிழிசை வரலாற்றில் திருப்பாம்புரம் குடும்பத்துக்காகவே பல பக்கங்களை ஒதுக்கணும். அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவராக இருக்கக்கூடியவருக்கு இந்த விருது பெறுவது பெருமைக்குரிய ஒன்று. அதைத் தொடர்ந்து ஏல் செல்வம் விருதை ஆண்டாள் பிரியதர்ஷன் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். பொதிகை தொலைக்காட்சியில் அவர் வலம் வந்தவர். பொதுவெளியிலே அறிமுகமாகியிருந்தாலும் இன்றைக்கு எங்களுடைய கழகத்துடைய முழக்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர் கவிஞர்.
சிறுகதை ஆசிரியர், புதின எழுத்தாளர், கட்டுரையாளர், பேச்சாளர், மொழிபெயர்ப்பாளர்னு பன்முக ஆற்றல் கொண்டவர். அவருக்குத்தான் அந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இசைச்செல்வம் விருதை முனைவர் காயத்ரி கிரீஷ் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். சுமார் 38 ஆண்டுகளாக இசை நிகழ்ச்சிகளை நடத்தி வர்ற காயத்ரி கிரீஷ் அவர்கள் இசையில் அனைத்து தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தின சிறப்புக்குரியவர். தமிழ் படைப்புகளை யூடியூப் சேனல்களை கொண்டு வந்த வகையில் நம் அனைவருடைய பாராட்டுக்குரியவர் அவர். அவருக்கு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. நாதஸ்வர செல்வம் விருதை திருக்கடையூர் TSM Umashankar அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். கடந்த 20 ஆண்டுகளாக நாதஸ்வர இசை உலகத்தில் வலம் வர்ற உமாசங்கர் தன்னை போலவே பல திறமைசாலைகளை உருவாக்கி கொண்டு வரக்கூடியவர். அவர் துறைக்கு பெரிய பங்களிப்பை இதன் மூலமாக அவர் செய்கிறார். தமிழ் செல்வம் விருதை சுவாமிமலை சி குருநாதன் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஹரித்துராமங்கலம் பழனிவேல், பெரும்பள்ளம் PP Venkatesan ஆகியோர்கிட்ட தவில் பயின்று இன்றைக்கு உலகம் முழுக்க பயணிச்சிட்டு இருக்கக்கூடியவர். அப்படி சென்ற பல நாடுகளில் விருதுகளும் பெற்ற பெருமைக்குரியவர் அவர். அவருக்கு இந்த அமைப்பின் சார்பில் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள். கிராமிய கலைச்செல்வ விருதை முனைவர் தி சோமசுந்தரம் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். தமிழ்நாடு கிராமிய கலைகள் வளர்ச்சி மையத்தினுடைய இயக்குனர் செயலாளரான சோமசுந்தரம் அவர்கள் கரகாட்டத்தின் வரலாற்றை ஆய்வு செஞ்சு டாக்டர் பட்டம் பெற்றவர். சிலப்பதிகாரத்தில் ஆடல் கலை பற்றி முதுமுனைவர் ஆய்வுகளில் ஈடுபட்டு இருக்கிறார். அழகராட்டம் என்ற கலை வடிவத்தை உருவாக்கின பெரும் கிராமிய கலைஞர் அவர். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நாட்டிய செல்வம் விருதை திருமதி பார்வதி ரவி கண்டசாலா அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். நாட்டிய உலகத்தில் தனக்கென தனிபாணி மூலமாக தனிச்சிறப்பான இடத்தை பெற்றவர் பார்வதி அவர்கள். பாடகியாக இருந்து நடனத்தில் தன்னுடைய கவனத்தை செலுத்தி இப்போ அனைவர் கவனத்தையும் ஈர்ப்பவராக இருக்கக்கூடியவர். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். விருதுகள் பெற்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, முத்தமிழ் பேரவை வழங்குகிற இந்த விருதானது முத்தமிழறிஞர் கலைஞரே வழங்குகிற விருது மாதிரி எண்ணி உங்கள் அனைவரும் நான் மீண்டும் மீண்டும் பாராட்டுகிறேன், வாழ்த்துக்களை தெரிவிக்க விரும்புகிறேன். இன்னும் பல விருதுகளை பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். தலைவர் கலைஞரை ஏன் முத்தமிழ் அறிஞர் என்று போற்றுகிறோம் சொன்னால், பேச்சாற்றல், எழுத்தாற்றல் என்று இயல், இசை, நாடகம் என்ற மூன்று தமிழிலும் தம்முடைய தமிழாற்றலை முத்திரை பதிச்சவர் அவர். அவருடைய எழுத்தாற்றலுக்கு சிறு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும்.
அதுவும் மானம் மானம் என்றே ஒலிக்கும் என்று எழுதினவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் பேசினாலும் இசைநயம் அதில் இருக்கும். அவர் எழுதினதை வாசிச்சால இசை போல இருக்கும். தலைவர் கலைஞருடைய மனோகர வசனம் எப்படி இசை வடிவமாக இருக்குன்னு என்னுடைய மகள் செந்தாமரையுடைய நாட்டிய அரங்கேற்று விழாவில் இசைஞானி இளையராஜா அவர்கள் பாடியே காமிச்சார். பொதுக்கூட்ட மேடைகளில் தலைவர் கலைஞர் உணர்ச்சிகரமாக பேசுகிறத பார்க்கும்போது நாடகத்தமிழை நேரில் பார்க்கலாம். இப்படி முத்தமிழாக வாழ்ந்தவர் தலைவர் கலைஞர். முத்தமிழுக்கு இலக்கணமாக விருது பெற்ற நீங்கள் எல்லாரும் உங்களைப் போல பல திறமைசாலிகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்பது நம் முழக்கம். அந்த வரிசையில் இசையிலும் தமிழ் ஒலிக்கணும், செழிக்கணும். இடையில சாதி மதம்னு அந்நிய மொழிகள் மூலமாக பல்வேறு பண்பாட்டு தாக்குதல் நடந்தாலும் எல்லாத்தையும் தாங்கி தமிழும் தமிழினமும் தமிழ்நாடும் நின்று நிலைக்க தமிழின் வலிமையும் நம்ம பண்பாட்டின் சிறப்பும் தான் காரணம். எந்த ஆதிக்கத்தையும் வெல்லும் ஆற்றல் மொழிக்கும் கலைக்கும் உண்டு. அந்த ரெண்டையும் கண்போல காக்கணும். இதுதான் முத்தமிழ் பேரவைக்கு என் பொன்விழா செய்தியாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த அரை நூற்றாண்டு காலமாக தொய்வின்றி கலைப்பணியாற்றி வரும் முத்தமிழ் பேரவையானது இங்கே மகிழ்ச்சியோடு நான் எதிர்பார்ப்பது 50ஆம் ஆண்டு விழாவோடு நின்று விடாமல் நிச்சய நூற்றாண்டு விழாவையும் தொட வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு தனது கலைப்பணியை தொடர வேண்டும் என்று மனதார நெஞ்சார.